வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Manimuthu Magishalini from Madurai, Rithik Magizhini from Theni, Selvamalar from Theni, Ranjitha from Kerala, Shanthi Sudhan from Malaysia, Sobhana from Ambur, Kokila Rangasamy from Sri Lanka, Kumari from Sri Lanka, Rajashree Ravi and Selva Mahesh. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க நேமும் நம்ம கிராமத்துக்கால வரணும் ஆசைப்பட்டா நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம கடைசியாக கேட்க போற கேள்விக்கு சரியா பதில் அனுப்புற முதல் 10 பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான எபிசோடுக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க போலாம். ஏன் மதனி, உங்க அக்கா பேத்தி வயசுக்கு வந்துச்சாமே, கேள்விப்பட்டீங்களா இல்லையா? ஆமா லக்ஷ்மி, என் அக்கா ஃபோன் பண்ணி சொன்னிச்சு. நான் எதுக்கு போகிறேன், சொத்தெல்லாம் பிரித்து வாங்கி அவளே ஏமாத்திட்டு போயிட்டா, நான் எதுக்கு போகணும்? ஏன் மதனி சொந்தத்துக்குள்ள போய் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வர வேண்டியதானே. இந்த உலகத்தில் எல்லாமே காசு தான், அப்படி ஆகி போச்சு.
என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ண எடுக்கவே மாட்றா மாமா. ஊருக்கு வரேன்னு சொன்னா என்னை பார்க்க ஃபோன் பண்ணா எடுக்க மாட்றா. எப்போ வரா, எந்த பஸ்ல வரா, எதுவுமே தெரிய மாட்டேது. பஸ்ல வராளா கார்ல வராளான்னு.
ம் சரி சரி.
ஏன் மாமா ஒரு மாதிரியே இருக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பாண்டி, ஏன்பா அப்பா கூட பண்ண வரைக்கும் போயிட்டு வந்திருக்க வேண்டியதானே, எதுக்கு வீட்லயே உட்காந்துருக்க?
இல்லைம்மா, அப்பா வேற எங்கேயும் வேலை விஷயமா போயிருக்காரு. அதனால தான் என்னை வீட்லயே இருக்க சொன்னார்.
சரி போய் ஃப்ரெண்ட்ஸ் எதுவும் பார்க்க வேண்டியதானே, ஏன் வீட்லயே உட்காந்துருக்க? விடுங்க மதனி, பாவம் புள்ள என்ன இதில் இருக்கானோ, நீங்கள் வேற அவனை. காபி கீபி போட்டு சொல்லவாப்பா ஜோதிய, ஏதாவது குடிக்கிறியா, ஏதாவது சாப்பிட்றியா?
ஐயோ இந்த அம்மா வேற சும்மா இருக்காது. காப்பியை போட்டு டீயை போட்டு இதுவே ஏற்றி விடுது. ஏன் மாமா காப்பி குடிக்கிறீங்களா சொல்லுங்க.
இல்லை ஜோதி, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
வீட்டுக்குள்ளே இருந்தால் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஜோதி, பாண்டியை கூட்டிகிட்டு எங்கேயாவது போயிட்டு வா.
அத்தை நம்மளையா கூட்டு போக சொல்றாங்க. அத்தை என்ன சொன்னீங்க?
பாண்டி நீ எங்கேயாவது வெளியே போயிட்டு வாங்கன்னு. வீட்டுக்குள்ளே இருந்தால் ஒரு மாதிரி தான் இருக்கும், அவனும் ஏதாவது நினச்சிட்டு இருப்பான். கூட்டு போமா.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நான் எங்கேயும் போகல.
டேய் பாண்டி, சொன்னா கேளுப்பா, போயிட்டு வா போ.
ஆமா மாமா, நீங்களும் ஒரு மாதிரியா தான் இருக்கீங்க. வாங்க போயிட்டு வரலாம்.
என்ன மதனி ரொம்ப தான் பண்ணுது, ஒருவேளை தமிழ் செல்வி உண்மையாலுமே வெறுத்துருச்சோ? இதான் நல்ல சாக்கு, நம்மளும் ஏத்தி விடுவோம். போயிட்டு வா பாண்டி சும்மா.
எங்கே போகிறது? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் எங்கேயும் வரல.
ஆ ஜோதி, அந்த Dress வாங்கணும்னு சொன்னியே, ஒரு Dress பார்த்து வச்சிருக்கேனே, அங்க வேணா போயிட்டு வாங்க.
ட்ரெஸ்ஸா? என்ன ட்ரெஸ்ஸுமா?
இவ ஒருத்தி நேரம் கெட்ட நேரத்துல புரிஞ்சுக்க மாட்டான். அதாண்டி Dress கூட்டு போ கூட்டு போ கூட்டு போ.
ஓ சரி சரி சரி. ஆமா மாமா, நான் ஒரு Dress பார்த்து வச்சேன் கடையில, அன்னைக்கு வாங்கவே முடியல. இன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்துடலாமா?
ஏன்டா தயங்குற, கூட்டு போ. அவதான் ஏதோ ட்ரெஸ் எடுக்கணுங்கிறால, கூட்டு போ. அப்படியே வரும்போது ஜூஸ் கீசு குடிச்சிட்டு வாங்க, வெயிலா இருக்குல்ல.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நான் எங்கேயும் போகல. ஜோதி நீ அப்புறமா அத்தையை கூட்டிகிட்டு போய் எடுத்துக்கோ.
பாண்டி, நான் தான் சொல்றேன்ல, சும்மா ஏதோ மனசை குழப்பிக்கிட்டே இருக்காத, நடக்க வேண்டிய காரியத்தை பாரு, கூட்டு போவல.
ஆமா மாமா, வாங்க மாமா போலாம்.
கார் இல்லம்மா, ஒரு கார் சர்வீஸ் கூட்டிருக்காரு அப்பா, இன்னொரு கார் அப்பா எடுத்துட்டு போயிருக்காரு.
மாமா மாமா பைக்லயே போலாம் மாமா, கார்லாம் வேணாம் மாமா, ப்ளீஸ் மாமா.
ஜோதி, வெயில் அடிக்குது, எப்படி பைக்ல போறது?
பரவாயில்ல மாமா, நான் வரேன் மாமா, பைக்லயே போலாம் மாமா, வாங்க மாமா, சொன்னா கேளுங்க மாமா.
அதான் அவளே பைக்ல வரேங்கிறாள, கூட்டு போடா.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன். ஜோதி, நான் பைக் எடுக்கிறேன், நீ வா.
அத்தை நான் போயிட்டு வரேன். அம்மா நான் போயிட்டு வரேன்.
சரிடி, பார்த்து போயிட்டு வா. ஏன் மதனி, பாவம் அவனே தமிழ் நினப்புல இருக்கான், நீங்க அவனை சங்கடப்படுத்திட்டே இருக்கீங்க. விடு லக்ஷ்மி, நடந்ததை நினைச்சிட்டு இருந்தா பாவம் அவன் மனசு தான் குழம்பும். அதுக்கு தான் அனுப்பிச்சு வச்சேன். வெளியே போனானாதே ஏதாவது மறப்பான், அதுக்கு தான் சொல்றேன். ஏன் மதனி, நீங்க வேணா தமிழ் செல்வி வீட்டில் போய் பேசி ரெண்டு பத்தி சேர்த்து வைக்க வேண்டியதானே? ஏன் நீங்க வந்து இது மாதிரி பண்ணாம இருக்கீங்க? ஏன் லக்ஷ்மி, நானா வெளியே துரத்துனேன்? அவங்களுக்கு தேவைன்னா அவங்களே வரட்டும், நமக்கு என்ன. சரி, நான் போய் சமைக்கிறேம்மா. சரிங்க மதனி. இந்த மதனியை புரிஞ்சுக்கவே முடியலையே, இது நடிக்குதா இல்லை உண்மையாலுமே தமிழ் செல்வியை வெறுத்துருச்சா? ஜோதியும் பாண்டியும் ஒன்று சேர்க்கிற மாதிரியே இருக்கே. என் கண்ணுக்கெல்லாம் நல்லதா தெரியுதே. இப்படியே போகணும் கடவுளே. இன்னைக்கு ஒன்னா போனவங்க சீக்கிரமா புருஷன் பொண்டாட்டியும் ஜோடியா போகணும்.
ஆமாடி ரீட்டா, பேர் முடிவு பண்ணிட்டே இல்லையாம்மா பாப்பாக்கு?
மாமா இல்ல மாமா, உங்க பையன் வந்தாதான் நான் பேர் வைப்பேன். அது வரைக்கும் இதை பத்தி பேச வேணாம்.
நான் வந்துட்டு பேசிட்டேம்மா, வரேன்னு தான் சொல்லியிருக்கான், லீவு கேட்கறேன்னு சொல்லியிருக்கான்.
மாமா அவர் பொய் சொல்லுவாரு, எனக்கு அவர் மேல நம்பிக்கையே கிடையாது.
இல்லம்மா, நான் இங்க நடக்கிறது எல்லாத்தையும் எடுத்து சொல்லிட்டேன். அவனை நான் வேற மாதிரி மிரட்டியும் வச்சிருக்கேன். கண்டிப்பா அவன் வருவான்.
நிஜமாவா மாமா?
நிஜமாதாம்மா.
ஆமா ஆமா, இந்த மனுஷன் அப்படியே பெரிய சொத்து சேர்த்து வச்சிருக்காரு. மவனை வந்துரு, நீ வேலைக்கு போவேணான்னு சொல்லிட்டு உட்கார வச்சு சோறு போடுவாரு. அவன் இங்க வந்து உட்காந்துட்டா யார் சோறு போடுறது? எல்லாரும் போய் பிச்சை எடுக்க வேண்டியதான்.
பொண்ணுண்டு தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத. குழந்தை பிறந்தது கூட வந்து பார்க்காத. அப்படின்னா மனுஷன் அவன் வந்துட்டு போட்டோம்.
அதான்யா அவன் வரட்டும், சோத்துக்கு நம்ம பிச்சை எடுக்கலாம். மாமா எனக்கு நம்பிக்கை இல்லை மாமா, அவர் கண்டிப்பா வரமாட்டாரு.
இல்லம்மா, அவன் கண்டிப்பா வருவான்.
யோ, இவளுக்கு நீ கொடுக்குற இடம் தாயா. இப்போ அவன் இல்லாம குழந்தை என்ன பேர் வச்சுக்க மாட்டேன்னு சொன்னிச்சா, ஐயர் வர மாட்டேன்னு சொன்னாரா? நல்ல நாள் போயிருமா? எல்லாம் இருக்க தானே செய்யுது. இவளுக்கு என்ன அவ்வளோ அதப்பு? அவன் வந்தாதான் பேர் வைப்பேன்னு.
அத்தை, ஒவ்வொரு குழந்தைக்கும் அப்பாவோட பாசம் எவ்வளவு முக்கியம்னு உனக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் பொன் குழந்தைங்கன்னா அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இவர் இன்னும் தொட்டு கூட தூக்கல. இந்த மாதிரி நேரத்தில் கூட இல்லைன்னா அப்படி என்ன பணம் சம்பாரிச்சுக்கிட்டு?
ஆ வாடி வா. இதோ உங்க அப்பா வீட்டில் ஏக்கர் ஏக்கரா நிலமும் பணமும் கொட்டி கிடக்கு. என்ன பணமா பணம்? பணம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பணம் இல்லைன்னா இந்நேரம் உன் குழந்தைய பெத்து எடுத்து வந்திருக்க மாட்டேன், புரியுதா?
பொண்ணுண்டு பேச்ச நிப்பாட்டு. இங்க பாருமா ரீட்டா, கண்டிப்பா அவன் வருவான் சரியா? நீ பேரை மட்டும் என்னன்னு பார்த்து வை.
என்ன பால் பாண்டி என்ன ரெடியா?
ஆ போலாம்டா.
யோ, எங்க போற இவனோட கிளம்பிக்கிட்டு?
ஏனே பொண்ணுண்டா கட்ட சொல்லலையா? ஏக்கா, இன்னையில இருந்து பால் பாண்டியனே என் கூட பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கு வரேன்னு இருக்காரு.
மாமா என்ன மாமா நெசந்தானா?
ஆமாமா, இதுக்கப்புறமும் நான் ஊதாரியா இங்க உட்கார விரும்பல. கிடைக்கிற வேலைக்கு போக வேண்டியதான். சோம்பேறித்தனம் பார்க்காம நாலு காசு சம்பாதிக்கலனா நாய் கூட மதிக்காது, ஏன் பொண்டாட்டி கூட மதிக்க மாட்டாங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஐயோ, இப்போதான் சாருக்கு ரோசம் வந்திருக்கு, ரோசம்.
மாமா ஏன் மாமா இப்போ போய் இந்த கஷ்டத்தெல்லாம் பட்டுக்கிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லம்மா. நீ பேரை என்ன பேருன்னு வைக்கலான்னு முடிவு பண்ணி வை. நான் போயிட்டு வரேம்மா. வாடா போலாம்.
இந்த ஆளுக்கு எப்படிதான் இந்த புத்தி வந்துச்சோ? அப்பா, இத்தனை வருஷம் வராத புத்தி இப்போ நான் வந்திருக்கேன். வரட்டும் வரட்டும். பேத்தி பிறந்தோன்னே தாத்தனும் மாறிட்டானோ? மாறட்டும் மாறட்டும். ஏண்டி இசை, இன்னைக்கு பள்ளியோட உனக்கு லீவ் விட்டுருக்காங்க? அதுவாக்கா, இன்னைக்கு பிள்ளையார் ஊர்வலம்லாம் போகுதுல, எல்லாம் நம்ம ஆற்றுல போய் பிள்ளையார் கரைப்பாங்க, அதனால கூட்டமாக இருக்கும்ல, அதனால லீவ் விட்டாங்க. ஏண்டி பிள்ளையார் சுத்திக்கு ஒரு லீவு, பிள்ளையார் கரைக்கிறதுக்கு ஒரு லீவா? இதெல்லாம் அநியாயம்டி. ஏன்க்கா உனக்கு பொறாம? நானே எப்படா லீவு கிடைக்குன்னு பார்த்தேன், நல்ல வேலை இந்த லீவு கிடைச்சிச்சு. அடிப்பாவி, அப்போ பள்ளியோட போகிறதுக்கே விருப்பம் இல்லை உனக்கு? போக்கா சும்மா. சரி, இப்போ நம்ம எங்கே போகிறோம்? ஆ, எங்கே கூட்டிகிட்டு வந்த நீனு சொல்லு. அண்ணாச்சி கடையில் சோப்பு வாங்கிட்டு சொன்னிச்சா ஆத்தா, அதுக்கு தான் போகிறோம் வா. அக்கா அக்கா எனக்கு ஏதாவது வாங்கி கொடுக்காதீங்க. ஐயோ எனக்கு தெரியாதுப்பா, ஆத்தா திட்டும். அது ஏற்கனவே அக்கௌண்ட்டில் தான் வாங்கிட்டு வர சொன்னிச்சு, நான்லாம் வாங்கி தர மாட்டேன். அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா வாங்கித்தாக்கா. அப்போ மாமா வீட்டில் இருக்கப்ப மட்டும் ஏன் என்ன கேட்டாலும் வரும்போது பார்க்கும்போது வாங்கிட்டு வருவேன். இப்படி வாங்கியே தர மாட்டேற பத்தியா? போக்கா. இசை சும்மா இருக்கியா? இப்போதைக்கு எதோ ஏதோ பேசிகிட்டு இருக்க. உண்மைதான், அன்னைக்கு ஒரு நாள் நீயும் மாமாவும் என்னை பார்க்கறதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தீங்களே, அப்போ நீ எவ்வளோ தீனி வாங்கிட்டு வந்த தெரியுமா? நான் கூட பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தேன்ல, வந்து பார்த்தா ஆத்தா கொடுத்துச்சு அவ்வளோ தீனி. இப்போ ஒரு முட்டாய் கேட்டால் கூட வாங்கி தர மாட்டேன். சரி சரி, புலம்பாத புலம்பாத. இப்போ என்ன உனக்கு முட்டாய் தானே வாங்கி தரேன் வா. அதுக்குள்ளே எதையோ பேசுவேன். ஐ ஜாலி ஜாலி. ஏங்கா நிஜமாவே உனக்கு பாண்டி மாமா நினச்சி கஷ்டமாவே இல்லையா? இசை விடு இசை, அதை பற்றி இப்போ பேச வேணாம் இசை. எனக்கு தெரியும் நீ பாண்டி மாமா மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கன்னு. பாண்டி மாமாவும் நல்லவர், அவருக்கு உன்னை எவ்வளோ திரும்ப பிடிக்கும். நீ தான் புரிஞ்சுக்காம இங்கே வந்துட்ட. சரி விடு, என்ன பண்ணுறது? அக்கா அங்கே பாருக்கா. மாமா மாமா ஸ்பீடா போங்க மாமா, ஸ்பீடா ஓட்டுங்க மாமா.
போறேன் ஜோதி.
ஆ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான், ஸ்பீடா போங்க போங்க போங்க. என்னக்கா நடக்குது இங்க? ஜோதியை கூட்டிட்டு வண்டியில ஸ்பீடா போறாரு மாமா. தெரியலடி என்னன்னு. நான் கூட மாமா உன்னை நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாருன்னு நினைச்சேன். இப்ப இவளோட போய் சுத்திட்டு இருக்காரு. தெரியல இசை என்னன்னு. இசை நீ போய் சோப்பு வாங்கிட்டு வா, நான் வீட்டுக்கு போறேன். அக்கா என்னாச்சுக்கா? நீ வாங்கிட்டு வா, நான் போறேன். அக்கா அழுதுகிட்டே போகுது, சீக்கிரம் வீட்டுக்கு போவோம். ஏராசு, அந்த மூக்கைய மாவன் இருக்கான்ல, அவன் காலையில உன்னை தேடிட்டு வந்தான், என்ன செய்தியா?
அதுவா ஆத்தா, அவன் வயல்ல ஃபுல்லா பூச்சி மேய்ஞ்சிருச்சு பயிரெல்லாம். அதுக்கு தான் நான் அன்னைக்கு வீட்டிலே செஞ்செல்லாம் மருந்து அது போட்டோன்னே நம்ம வயல்ல ஒரு பூச்சி கூட வந்து உட்கார்றது இல்ல. அதை பத்தி கேட்க வந்திருப்பான்.
அப்படியா? ராசனை இருக்காரா இருக்காரான்னு பதஷ்டமா வந்தான். வந்துட்டு இல்லடா என்ன விஷயம் தானா என்ன எதுவுமே சொல்லாம போயிட்டான். அதான் கேட்டேன்.
இப்ப எங்க பார்த்தாலும் பூச்சியா இருக்கு வயலெல்லாம், ஒருத்தரும் பயிர் இது பண்ண முடியல. அதனாலதான் மருந்து கேட்டு அலைஞ்சிட்டு இருக்கேங்க. கடையில ஒரு மருந்து நல்லா இருக்க மாட்டேது. அதனாலதான் நான் வீட்டிலே செஞ்ச மருந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதை கேட்க வந்திருப்பான் ஆத்தா.
சரி சரி.
தமிழு, அம்மாடி தமிழு, என்னமாச்சு? நீயும் பாப்பாவும் கடைக்கு போனீங்க, எங்க நீ மட்டும் வேற? இசை எங்க?
என்னடி ஆச்சு? கடைக்கு தானே போனீங்க, ஏன் வந்து போவோம் அப்பா மடியில சார்ந்து அழுதுகிட்டு இருக்க, என்னாச்சு?
தமிழு அழுறியா சாமி? என்னப்பா என்னாச்சுமா?
ஏய் தமிழ் வந்துட்டியா? சோப்பு தூள் எங்கடி? எங்கடி இசை?
ஏண்டி அவளே உட்காந்து அழுதுட்டு இருக்கா, சோப்பு எங்க அது எங்கன்னு என்னாச்சுன்னு தெரியல.
அழுறாளா? ஏ தமிழ், எதுக்கு பிள்ளை அழுகுற? என்னாச்சு? எங்க இசை? அடியே சொல்லிட்டு தள்ளுடி, என்னன்னே தெரியலடி. ஏதாவது ஆச்சா? யாராவது ஏதாவது சொன்னாங்களா? சொல்லுடி. எவன் என்ன சொன்னா சொல்லு. ஏ தமிழ், ஏதாவது சொல்றியா? எதுக்கு அழிச்சிட்டு இருக்க? அத்தா அடி, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே கடைக்கு போனீங்க, இவ்வளவு எப்படி ஒத்தையில அமுச்சு விட்ட, நீ பின்னாடி வர, என்னடி ஆச்சு? எதுக்கு இவ அழுதுட்டு இருக்க உங்க அக்கா? அதுவா, ரெண்டு பேரும் சோப்பு வாங்க தான் போனோம். சரி சரி, மூச்சு வாங்க முதல்ல, எதுக்கு இப்படி ஓடி வர நீ? மூச்சு வாங்குதாத்தா, சோப்பு இல்ல அண்ணாச்சி கடையில. அதை விடு, இவ எதுக்கு பழுதுகிட்டு இருக்கா? என்ன நடந்துச்சு? நானும் அக்காவும் அண்ணாச்சி கடைக்கு போயிட்டு இருக்கப்ப மாமாவை பார்த்தோம் வழியில. மாமாவா? யாரை பார்த்தீங்க? பாண்டி மாமாவை தான் பார்த்தோம். ஆஹா, இப்பதான் புரியுது. என் பேராண்டியை பார்த்துட்டு இவளுக்கு ஏக்கம் வந்துடுச்சோ? நீ அப்பா கையை பிடிச்சிட்டு பின்னாடியே வந்த இப்ப எதுக்குடி அழுகுற?
சாமி என்னப்பா என்ன அழுகுறா? அப்பா இருக்கேன்னு இதுக்கெல்லாம் அழுகலாமா?
அப்பதான் அக்கா ஒன்றும் ஏக்கத்தினால அழுகல. பாண்டி மாமா அந்த ஜோதி அக்காவை வண்டியில உட்கார வச்சுட்டு வேகமா போயிட்டு இருந்தாரு. அதை பார்த்துட்டு தான் அக்கா ஒரே அழுக. அப்புறம் என்ன செய்ய சொல்ற? நீ இல்லாத இடத்த யாராவது நிரப்ப தானே செய்வாங்க. வந்துட்ட, முடிஞ்சிருச்சு. அவங்க வீட்டுல என்ன வேலையோ கூட்டிட்டு போறாரு, அதுக்கு அதுக்கு நீ அழுகுற? தமிழ் செல்வி, என் பேராண்டி அப்படிலாம் கிடையாதுடி, ஏதாவது போயிருப்பாண்டி. அட அப்பதான் நாங்க நிக்கிறோம், எங்களை கூட அவங்க பார்க்கல தெரியுமா? வேகமா பைக்ல போறாங்க. அதை பார்த்தோன்னே அக்காக்கு ஒரே அழுக.
தமிழு இங்க பாரு, அப்பா சொல்றது கேளு. காசு இருந்தா எல்லாரும் மாறதான் செய்வாங்க கண்ணு, சரியா? நம்ம கிட்ட பணம் இல்ல, மனசு இருக்கு. அவங்க கிட்ட பணம் அதிகமா இருக்கு, அதனால நிறம் மாறதான் செய்யும்.
பேராசே, நீ சும்மா இருடா. இங்க பாருடி, அப்படிலாம் என் பேராண்டி கிடையாது சரியா? தப்பு தப்பாலாம் பேசாதீங்க, என்னமோ ஜோலியா போயிருப்பாங்க, விடு. ஆமாமா, விட்டுரு, எல்லாத்தையும் விட்டுரு, அவ்வளவுதான் உன் வாழ்க்கை. ஒழுங்கா உங்க அப்பா சொல்ற மாதிரி இதெல்லாம் நிறுத்திட்டு வேலையை பாரு சரியா? தேவையில்லாம யோசிச்சுட்டு இருக்காத. யாரோ யார் பைக்கில் ஏறி போறாங்க, உனக்கு என்ன கவலை? ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன், அதாவது இருக்கிற இடத்துல இருந்தாதான் மதிப்பு. நம்ம அந்த இடத்த விட்டு வந்துட்டோம்னா அந்த இடத்துல யார் வேணாலும் இருக்கலாம், இதுதான் சரியா? எல்லாருக்கும் ஆசை பாசம்லாம் இருக்க தான் செய்யும். அதை நிறைவேற்றிக்க ஒரு ஆள் தேவை, நீ வேணும்னு அவசியம் இல்லை, அப்படிதான் சொல்லுவேன். ஏ போய் நாடார் கடையில சோப்பு வாங்கிட்டு வா, துணியை துவைக்கணும். சரி ஆத்தா.
நம்ம சொல்றது யார் காது கொடுத்து வாங்குறாங்க? அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க தான் பாத்துக்கணும்.
இங்க பார் தமிழ், உங்க ஆத்தா ஏதோ உளறிட்டு போறா, அதெல்லாம் மனசுல வச்சுக்காத, நீ அழுகாத, அப்பா இருக்கேன் சரியா? அப்பா உன்னை எல்லாத்துக்கும் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத, போய் சாப்பிடு போ. யாரு உன்னை விட்டாலும் இந்த அப்பா என்னைக்கும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் சரியா? நீ என்னைக்குமே என் பொண்ணுதான், கண்ணை தொடச்சுக்கோ. காசு பணம் இருந்தா எல்லாரும் மாறதான் செய்வாங்க சரியா? மனசை போட்டு குழப்பிக்காத.
அடியே தமிழே, இவங்கெல்லாம் ஏதோ கோவத்துல பேசுறாங்கடி, இதெல்லாம் மனசுல வச்சுக்காதடி. என் பேராண்டி நல்ல வேண்டாண்டி, நீ புரிஞ்சுக்கடி தமிழ் சரியா? அவனை விட்டுறாத, கெட்டியமா புடிச்சுக்கோ. அவனை விட ஒருத்தன் உனக்கு கிடைக்க மாட்டாண்டி. அப்புறம் எதுக்கு அவளை பைக்ல உட்கார வச்சு கூட்டிட்டு போகணும்? அத நீ அவனை நிறுத்தி சட்டையை புடிச்சு கேளு. உனக்கு இல்லாத உரிமையா? நீ தான் அவன் பொஞ்சாதி, நீ புடிச்சு கேட்க வேண்டியதானடி, எதுக்குடி இங்க வந்து கேக்குற? போ அப்பத்தா, எதுவுமே வேணாம் விடு. இப்போ உனக்கு புரியாது, இன்னொருத்தி கொத்திட்டு போறப்பதான் உனக்கு புரியும். அப்படி தான் சொல்லுவேன், உன் வாழ்க்கையை நீ பாத்துக்கோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பால் பாண்டி என்ன வேலைக்கு போவதாக கூறினார்? மறுபடியும் சொல்றேன், பால் பாண்டி என்ன வேலைக்கு போவதாக கூறினார்? எபிசோட ஃபுல்லா பார்த்துருந்தா இதுக்கான பதில் தெரியும். பதில உடனே அனுப்புங்க. பதிலோட சேர்த்து உங்க பேரையும் ஊரையும் அனுப்புங்க. முதல் 10 பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.